இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கோழி குஞ்சு தந்திரமா எப்படி தப்பிக்கிறதா பார்க்க போறோம்.
அம்மா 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 அம்மா, இன்னைக்கு நீங்க எங்களை எங்க கூட்டிட்டு போக போறீங்க?
இன்னைக்கு நான் உங்களை காட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன்.
Buck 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 buck. எல்லாம் என் பின்னாடியே வாங்க.
அப்படியே வந்துட்டே இருங்க.
Buck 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 buck.
அங்க இங்கேயும் தனியா போய் தொலைஞ்சிடாதீங்க. காட்டுக்குள்ள என் பின்னாடியே வந்துட்டு இருந்தீங்கன்னா தான் நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். வாங்க வாங்க வாங்க. Buck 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 buck.
Buck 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 buck. அம்மா இங்க பாருங்க, சிலந்தி சிலந்தி சிலந்திமா. அம்மா அம்மா இங்க பாருமா, இந்த சிலந்தி எனக்கு நான் வேட்டையாடாம வரமாட்டேன். ஏய் சிலந்தி நில்லு. ஏய் எட்டு கால வச்சு நீ எவ்வளவு வேகம் போனீங்கன்னா நான் ரெண்டு காலில் வந்து உன்னை பிடிப்பேன். ஏய் சிலந்தி சைலன்ஸ். ஏய் பக்கம் கியா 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 கியா. உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு. ஐயோ, ஓ my God, ஆறா இவ்வளவு பெருசா நிக்கிறது. யாருங்க நீங்க? எதுக்கு என்ன வழி மறிச்சு நிக்கிறீங்க? நான் உங்களுக்கு என்ன பண்ணேன்? எதுக்கு என்ன இப்படி தடுத்து நிறுத்துறீங்க? எதா இருந்தா வாயை திறந்து சொல்லுங்க. உங்களை பார்த்தா பயமா இருக்கு.
நீ என்ன பார்த்து பயப்படணும் உனக்கு அவசியமே இல்லை. ஏன்னா நான் வந்து ரொம்ப நல்லா பசியில் இருக்கேன். அதனால வந்து இன்னைக்கு உன் இதயத்தை பிரிச்சு திங்க போறேன். அதனால நீ இன்னைக்கு என் கூட வந்து ஆகணும்.
எனக்கு நான் இதயம் பார்த்தீங்கன்னா என் இதயத்தை அங்க எங்க அம்மாட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன். அதனால என்கிட்ட இதயம் எங்க அம்மாட்ட தான் இருக்கு.
சரி வா, உன்னை நான் கூட்டிட்டு போறேன் உங்க அம்மாட்ட. அந்த இதயத்தை இன்னைக்கு நான் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு தேள் பூச்சி ஏமாந்து போயிட்டு இருக்கு. அப்போ வந்து கோழி குஞ்சு அந்த இருக்கிற அம்மா கிட்ட கூட்டிட்டு போயிடுச்சு. அம்மாவை பக்
பக் பக் பக் buck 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 buck. எங்க குழந்தை காணோம், குழந்தை காணோம்.
அப்படி குஞ்சு வந்து அங்கிருந்து அப்படியே அங்க அம்மாட்ட போனோடனையும் தேள் பூச்சி ஏமாந்து போயிடுச்சு.
அடே மணியா மணியா, இதயத்தை எவனோ கழட்டி வச்சா உசுரோட இருப்பானாடா? ஆ.